பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலக வாழ்க்கை முழுவதும் சோதனைதான் இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் நிரந்தரமான இன்பத்திலும் வாழ்ந்துவிட முடியாது நிரந்தரமான துக்கத்திலும் வாழ்ந்துவிட முடியாது இன்பமும் துன்பமும் நோயும் சுகமும் செல்வமும் ஏழ்மையும் இந்த உலக வாழ்க்கையில் மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும் குரான் சொல்லுகிறது அல்லதி ஹலகல் தவல் ஹயா தலிய புலுவக்கும் வாழ்வையும் மரணத்தையும் இறைவன் அமைத்ததன் நோக்கமே சோதிப்பதற்காகத்தான் என்று இந்த உலக வாழ்க்கையில் இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனைகள் ஒன்று இறைவன் நமக்கு பாடமாக படிப்பினைக்காக கொடுக்கலாம் அல்லது நாம் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக இறைவன் நம்மை சோதிக்கலாம் குரான் சொல்லுகிறது மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களினால் தான் இறைவன் அவர்களுக்கு சோதனைகளை வேதனைகளை தருகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அலி வசல்லம் சொன்னார்கள்

தன் பாவத்திற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை தேடினார்கள் அவர்களும் சோதிக்கப்பட்டார்கள் அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக எப்படி வெளியேறினார்கள் அவர்களும் பாவ மன்னிப்பை தேடினார்கள் அவர்களை பாதுகாத்தான் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு நியதி அதுதான் இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனையும் அல்லது எந்த ஒரு சோதனையையும் இறைவன் இறக்குவதில்லை மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களினாலே தவிர எந்த ஒரு சோதனையும் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது நீக்கப்படுவதில்லை அவர்கள் அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பை தேடினாலே தவிர நாம் நம் சோதனைகள் நீக்கப்பட வேண்டுமென்று ஆசைப்படுகிறோம் ஆனால் அல்லாஹுடத்தில் பாவம் மன்னிப்பை கோரினோமா அஃபலாய அல்லாஹ் அல்லாஹுவை நோக்கி நீங்கள் திரும்பி வரமாட்டீர்களா என்று குரான் கேட்கிறது அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு நாளும் நான் எழுபது முறை அல்லாவை நோக்கி நான் திரும்புகிறேன் என்று இந்நல்லாஹூஹெப் புத்தாபின் நாம் அல்லாவை நோக்கி திரும்ப வேண்டுமென்று ஆசைப்பட்டால் எம்முடைய பாவங்களிலிருந்து அல்லாஹ் அதை விரும்புகிறான் நம்மை அரவணைக்க அல்லாஹ் கொண்டிருக்கிறான் எம்முடைய சோதனைகள் நீக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான் ஆனால் நாம் செய்ய வேண்டியது அவனை நோக்கி திரும்புவதுதான் என்ன பாவமாக இருக்கலாம் என்ன குற்றமாக இருக்கலாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு எம் சோதனைகள் நீக்கப்படுவதற்காக அல்லாவை நோக்கி திரும்புங்கள் அல்லாஹ் அந்த சோதனைகளை நிச்சயமாக நீக்குவான் தனக்கு தானே அனிதம் இழைத்து மானக்கீடான பாவங்களை செய்து அதற்கு பிறகு அல்லாவை நினைவு கூர்ந்து பாவ மன்னிப்பை கூறினால் அல்லாவை தவிர வேறு யார் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்று குரான் கேட்கிறது குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அல அன்புசிஹிம் வரம்பு மீறி பாவம் செய்து என் அடியார்களே அல்லாஹ் தக்கன தூம் ரஹமத் இல்லா அல்லாவுடைய அருளில் ஒருபோதும் நிராசை அடைந்து விடாதீர்கள் அல்லாஹ் என் பாவத்தை எல்லாம் மன்னிப்பானா இவ்வளவு குற்றம் செய்திருக்கிறேன் இவ்வளவு தீமை செய்திருக்கிறேன் அல்லாஹ் என் தீமையை என் பாவத்தை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்வானா அவனிடத்திலே திரும்பி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என் சோதனைகள் நீக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கேட்டால் ஆம் அல்லாஹ் வரவேற்கிறான் அல்லா ரஹமத் இல்லா அல்லாவுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாது என்ன குற்றமாக இருக்கலாம் நீ கடந்ததில் செய்தது அதை எல்லாவற்றையும் அல்லாவிடத்திலே ஒப்படைத்து அதை திருந்தி வருந்தி அல்லாவி அல்லாவிடத்திலே முறையிட்டால் அல்லாஹ் நிச்சயமாக எம்முடைய பாவங்களை மன்னிப்பான் இந்த உலகம் சோதனையின் களம்தான் இன்பம் வந்தால் துன்பம் வரும் துன்பம் வந்தால் இன்பம் வரும் இப்படியே மாறி மாறி இந்த உலகத்தின் சுழற்சி அமைந்து கொண்டுதான் இருக்கப் போகிறது கவலை அடையாதீர்கள் நீங்கள் நோயாளியா நீங்கள் இந்த உலகத்திலே செல்வத்தால் சோதிக்கப்பட்டிருக்கிறீர்களா இந்த உலகத்திலே வேறு ஏதாவது வழியிலே இறைவனு உங்களை சோதித்துக் கொண்டே இருக்கிறானா லா தஹசன் உங்களை இறைவன் ஒருபோதும் மறக்கவில்லை உங்களை இறைவன் ஒருபோதும் கைவிடவில்லை உங்களிடத்திலே அவன் விரும்புவதெல்லாம் பாவ மன்னிப்பை மட்டும்தான் ஷாஃபி ஐ ரஹிமகுல்லா அவர்கள் கூறிய ஒரு கவிதையை கூறி இந்த சிறிய அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் ஆக்கிக் கொள்கிறேன் ஷாஃபி ஐ ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் கவலையில் இருப்பவரே நிச்சயமாக கவலை நீங்கிவிடக்கூடியது நற்செய்தி பெற்றுக்கொள் நிச்சயமாக கவலைகளை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனே விரக்தி சில நேரம் நல்வாழ்விலிருந்து மனிதனை துண்டித்து விடும் நம்பிக்கை இழக்காதே நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு போதுமானவன் இறைவன் சிரமத்திற்கு பிறகு எளிதை ஏற்படுத்துவான் பதட்டமடையாதே அல்லாஹ் அவன்தான் நிலைமைகளை உருவாக்குபவன் சோதிக்கப்பட்டால் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள் மேலும் அவனை பொருந்திக்கொள் நிச்சயமாக சிரமங்களை நீக்குபவன் அல்லாஹ் ஒருவனே அல்லாவின் மீது ஆணையாக அல்லாவை தவிர வேறு ஒருவன் உனக்கு இல்லை அல்லாஹ் உனக்கு தீர்மானித்த ஒவ்வொன்றிலும் அவனே உனக்கு போதுமானவன் அல்லாஹ் எம்மை மறக்கவில்லை அல்லாஹ் எம்மை கைவிடவில்லை துன்பத்திற்கு பிறகு இன்பம் நிச்சயமாக வந்து சேரும் அல்லா தஹ்சன் ഒരുപോതും കവലയടയ ഇന്നല്ലാഹ മഅന അഖൂലു മകൗലി ഹാദാ അസ്തഗ്ഫിറുല്ലാഹ ലീ വലക്കും